நாங்கள் வந்து irular பழங்குடி மக்கள்.
எங்கள் தாய் கருவறையிலேருந்து நாங்கள் வெளியே வந்தால் எங்கள் தாய் எவ்வளோ எங்களை சந்தோஷப்படுத்துவாங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷம் எங்களுக்கு இருக்குங்க வந்துட்டா. மாசி மாத திருவிழான்னா பழங்குடி இருளனுடைய இனம் வந்து கன்னியம்மனை வழிபடுறது. கன்னியம்மனை வழிபடுறதுன்னா எங்களுடைய தெய்வம் வந்து வருஷத்தில் ஒரு நாளைக்கு வந்து 15 நாளைக்கு முன்னே வந்து எங்கள் மேலே கோவப்பட்டுட்டு இந்த கடற்கரைக்கு வந்துடுவாங்க. அந்த அம்மா வந்துட்டாங்கன்னா அந்த அம்மாவை நாங்கள் வந்து வணங்கி அவளை கூட்டின்னு போவோம் இந்த 15 நாளைக்கு. இன்றைக்கி நாங்கள் கூப்பிட்டு என்றைக்கு நாங்கள் வீட்டுக்கு போகிறோமோ அன்றைக்கி அந்த அம்மா வந்து எங்கள் மேலே குதி கொண்டாடுவாங்க.
மாசிமக திருவிழா தமிழ்நாட்டின் பழங்குடியின மக்களின் முக்கியமான பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. இந்த திருவிழாவில் கலந்து கொள்ள ஆண்டுதோறும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் irular இன மக்கள் மகாபலிபுரம் கடற்கரையில் கூடுவது வழக்கமாக இருக்கிறது.
இந்த 10 நாள் நாங்கள் வந்து முத நாளே இந்த அம்மாவை போய் வழிபட்டுட்டு அன்றைக்கி சாயந்தரமே போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வருவோம். மீன் வாங்கிட்டு வந்தோன்னா அன்றைக்கி நைட்டு கடலோரமே நண்டு பிடிப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கறி செய்வோம்.
எங்களுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. பாட்டில் எங்கள் பாட்டில் நாங்கள் நிறைய பாடுவோம். பாட்டை கேட்குறீங்களா? கன்னி அம்மால கன்னி அம்மால வணங்கி வந்தோம், இந்த மனசுக்குள்ள உன்னை நினைச்சு பாட வந்தோம்.
இந்த ஒரு வாரம் வந்து அந்த ஜாலிக்கு வந்து எங்களுக்கு அளவே கிடையாது, அது சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆனந்தம். இந்த ஒரு வருஷ காலமாக எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, அந்த ஒரு masi magam வருது அப்படின்னு சொல்லிட்டாலுமே அந்த 3 மாதத்துக்கு முன்னாடி இருந்து காசு சிறுக சிறுக சேமிப்பாங்க. இந்த டைமில் வந்து அங்கே வந்து எங்களுடைய வேண்டுதல் எதாக இருந்துச்சுனாக்கா, அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறனாக்கா வேண்டுதல் வச்சா கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கல்யாணம் பண்ணி எங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சுனாக்கா இங்கே வந்து உங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துறம் பண்ணுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிச்சுனாக்கா நாங்கள் வந்து நிச்சயம் பண்ணிட்டு போவாங்க. இது மாதிரி பல சடங்குகள் வந்து அங்கே எங்கள் கன்னியம்மாவை வந்து சாட்சியாக வச்சு அந்த இடத்துல நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
பார்க்காத ஜனங்கள்லாம் நாங்கள் இந்த இடத்துல தான் நாங்கள் பார்ப்போமே. எல்லாம் வெளி இடத்துல கீருங்கோ, சண்டை போட்டுங்க போனோங்க, எல்லாம் மொத்தம் ஒத்துமையாக கூடுற இடம் இதுதான். எங்கள் அண்ணிக்குது, எங்கள் அண்ணியா கூட சண்டை போட்டோமா நினச்சிக்க, இப்போ இதோ வந்து கூடுறோம், இதோ பேசுகிறோம். எல்லாம் ஒரே ஊர் தான். ஒரே ஊரில் இருந்தால் கூட பேச மாட்டோம், எதுவுமே கேட்க மாட்டோம். இந்த இடத்துல வந்து தான் பேசுவோம். அண்ணி, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா அப்படின்னு.
இந்த விழாவில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அமைப்பு ரீதியாக வந்து மேடைகள் அமைத்து பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துகிறோம். குறிப்பாக வந்து கொத்தடிமை முறைக்கு யாரும் போகக்கூடாது, நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அது இல்லாமல் நம்ம சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி வாழ்க்கையில் முன்னேறணும், கல்வியில் வந்து முன்னேற்றம் வரணும், இளம் வயது திருமணத்தை ஒழிக்கணும், இந்த மாதிரி பல்வேறு கட்ட விழிப்புணர்வு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
எங்களுடைய நோக்கம் எல்லாம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த காலில் நிற்க வைக்கணும்.
எலி பிடிக்கிறவனுக்கு படிப்பு எதுக்குன்னு கேட்பாங்க. அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல நாம எல்லாரும் படிக்க போனோம்.
தமிழ்நாட்டில் கொத்தடிமை முறையை ஒழிக்க பல முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் இன்றும் பல்வேறு இடங்களில் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக 90% irular மக்கள் கொத்தடிமைகளாக சிக்கி தவித்து வருவதாக தெரிவிக்கிறார் துரை.
மேடை பக்கத்தில் வந்து நிறைய அவங்களுடைய குறைகளை வந்து மக்கள் வந்து சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இது மாதிரி வந்து இந்த மகத்துக்கே வர முடியல, எங்களை வந்து அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, வேறு வேலைக்கு போக முடியல, இப்போ கூட எங்களுக்கு வந்து காவல் போட்டு தான் ஒரு மேஸ்திரி போட்டு தான் எங்களை அனுப்பிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. அந்த கருத்துக்கெல்லாம் பதிவு பண்ணிவிட்டு சம்மந்தப்பட்ட அரசு அலுவலர்கள்கிட்ட நாங்கள் சொல்லி இது வரைக்கும் 5000த்துக்கு மேற்பட்ட மக்களை வந்து அரசாங்கத்து மூலம் மீட்டு எடுக்கிறதுக்கு இந்த மாசிமக விழா மேடை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த விழா மேடைகள் மட்டும் இல்லாமல் அங்கங்கே சின்ன சின்னதாக குடில் போட்டுட்டு இருக்காங்க. அந்த குடில் போட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் அப்படியே ஜென்ரலாக போயிட்டு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, எங்கேருந்து வந்தீங்க, எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிற வார்த்தைன்னாங்க, எங்கள் ஓனர் ரொம்ப நல்லவருங்க. ஏன்னா அவங்களுக்கு கொத்தடிமை முறை பற்றி தெரியாது. ஆனால் வந்து நாங்கள் கடன் வாங்கிட்டோம் சொல்லிட்டு வேறு எங்கேயும் எங்களை அனுப்ப மாட்டாங்க. ஒரு நல்லதுக்கு போனால் கூட ஏன்னா ஒருத்தர் தான் போகணும், ஒருத்தர் இருக்கணும், இந்த வேலையை தவிர வேறு எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி முறைகள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிற முறைகள் எல்லாமே வந்து கொத்தடிமை தொழில்முறை சட்டம் அந்த அந்த எலிஜிபிள்குள்ளே தான் வரும். இந்த பிரச்சனையை அவங்க உணரும் போது தான் வந்து நம்மளை மாதிரி நபர்கள்கிட்ட நாங்கள் இது மாதிரி கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கூட சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஓனருடைய ஆளாக இருக்குமோ, இந்த விஷயத்தை வந்து ஓனர்கிட்ட போய் சொல்லிவிட்டு திரும்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. நாங்கள் வந்து அவங்களுடைய ஒரே இனம், ஒரே உறவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உணர்ந்த பிறகு தான் அந்த உண்மையை எங்ககிட்ட சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து செங்கல் சூளை, மரம் வெட்டும் தொழில், கல்குவாரி, அரிசி ஆலை, இதெல்லாம் வந்து irular மக்கள் வந்து அந்த தொழில் வளத்தில் வந்து மிகவும் கைத்தேர்ந்தவங்க. அவங்க பெரிய பெரிய முதலாளிகள்லாம் வந்து இவங்க சொல்கிறத செஞ்சு தான் இன்றைக்கி அவங்க வந்து பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறாங்க. அந்த இவங்களுக்கு தெரிஞ்ச தொழில்களை வந்து அரசாங்கம் இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து இவங்களை வந்து ஒரு முதலாளி ஆக்கணும், இவங்களுடைய பிள்ளைகளை வந்து படித்து அரசு உத்தியோகத்துக்கு போகணும். இந்த விழிப்புணர்வுகளை வந்து அரசாங்கம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்து இந்த தொழிலதிபர்களாக irular மக்கள் மாறணும். கல்வி நிலையில் முன்னேற்றம் அடைஞ்சினாக்கா irular மக்கள் வந்து நிரந்தர ஒரு விடுதலை கிடைக்கும்.
ஆகாய கன்னியம்மாளை தாலாட்டவா, உன்னை சீராட்டவா, ஆகாயம் கன்னியம்மாளை தாலாட்டவா, உன்னை சீராட்டவா. ஒரு நாள் வந்தது புது ராகம் தந்தது, ஒரு நாள் வந்தது புது ராகம் தந்தது. என்னுயிரே நீ அல்லவா, உன்னுயிரே நான் அல்லவா, என்னுயிரே நீ அல்லவா, உன்னுயிரே நான் அல்லவா. ஆகாய கங்கையம்மாளை தாலாட்டவா.